பெங்களூருவில் கடந்த 12ஆம் தேதி நடைபெற்ற வன்முறையின் போது அரை நிர்வாணப்படுத்தப்பட்டு தாக்கப்பட்ட தமிழக ஓட்டுநர் மணியுடன் நமது செய்தியாளர் ரியாஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கர்நாடக அரசு தமிழகத்துக்கு காவிரி தீர்த்தான பிரச்சனையில கடந்த திங்கட்கிழமை முழு அடைப்புக்கு அழைப்பு விடுத்தனர். இந்த முழு அடைப்பு போராட்டத்தின் போது மதுரையைச் சேர்ந்த ஓட்டுநர் மணி வந்து தாக்கப்பட்டிருந்தார். இது தொடர்பான வீடியோக்கள் தொடர்ந்து வந்து வாட்ஸ்அப்பிலும் தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்பு வந்தன. தற்போது அந்த ஓட்டுநர் மணி நம்மிடையே இருக்கார், அவரோட பேசலாம். சார் வணக்கம். உங்க மீது தாக்கல் நடத்த நாங்கள் ஆழ்ந்த வருத்தங்கள் தெரிவிச்சுக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எங்கேருந்து எங்கே போயிட்டு இருந்தீங்க, எவ்வளோ பேர் உங்களை வந்து தாக்குனாங்க,
பெங்களூர்லேருந்து பெங்களூர் போயிருந்தேங்க. நைஸ் ரோடு மேலே you turn பண்ண போயிருந்தேங்க. அங்கே சொன்னாங்க இது மாதிரி பிரச்சனை இருக்குது போவேணான்னு சொன்னாங்க. You turn பண்ண போயிருந்தேங்க. வெளியில் வந்துடலாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி வெளியில் you turn பண்ண போகலான்னு வந்தேன். ஒரு 20 பேர் வந்தாங்க டூ வீலரில். வந்து நிறுத்தி என்ன ஏதுன்னு எதுவுமே கேட்கல. அவங்க பாட்டுக்கு கண்ணில் எடுத்து அடிச்சிட்டாங்க.
அங்கே எவ்வளோ பேர் இருந்தாங்க, அவங்க என்ன சொல்லி அவங்க வந்து தாக்குதலில் ஈடுபட்டாங்க?
அவங்க வந்து காவேரி நீர் கர்நாடகாவுக்கு சொந்தம்னு சொல்லி சொல்ல சொல்லி அடித்தாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணி ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டு டிஎல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க.
தொடர்ந்து அதாவது ஓட்டுநர்களுக்கான பாதுகாப்பு இப்போ எப்படி இருக்குது, அரசுக்கிட்ட நீங்கள் வைக்கிற கோரிக்கை என்னவா இருக்குங்க?
அரசு வந்து ரொம்ப பாதுகாப்பு கொடுக்கணும் சார். இந்த ஏன்னா பாதுகாப்பு கிடையாது, எந்த டிரைவருக்கும் பாதுகாப்பு கிடையாது. யாருமே பயந்துக்கிட்டு இப்போ இங்கே நிறையா டிரைவருங்க இருக்காங்க, 100 டிரைவர் பக்கமாக இருக்காங்க. யாரும் பயந்துக்கிட்டு போக மாட்டேங்கிறாங்க. சிட்டிக்குள்ளே ஊருக்கு போகவும் முடியல, இங்கே இருக்கிறதுக்கும் உள்ளே போய் லோடு அன்லோடு பண்ண முடியல. அரசு பார்த்து இதுக்கு நல்லா முடிவு பண்ணணுங்க.
தொடர்ந்து இது தொடர்பாக அதிகாரிகள் உங்க ஏதாவது தொடர்பு கொண்டு பேசினாங்களா? குறிப்பாக தமிழகத்திலேருந்து யாரெல்லாம் தொடர்பு கொண்டு பேசினாங்க உங்ககிட்ட?
தமிழகத்துலேருந்து யாருமே பேசல. சீமான் சார் பேசினார் சார். வேறு யாரும் அதிகாரிங்க ஒன்றும் பேசலைங்க சார். வேறு நண்பர்கள் தான் அதிகமாக பேசினாங்க.
குறிப்பாக தமிழராகிய நீங்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கீங்க. குறிப்பாக தமிழக முதல்வருக்கு நீங்கள் வைக்கிற கோரிக்கை என்னவா இருக்குது? குறிப்பாக ஒவ்வொரு நேரங்களையும் இந்த காவிரி விவகாரத்தில் லாரி ஓட்டுநர் அதிகமாக தாக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் தமிழக முதல்வருக்கு வைக்கிற கோரிக்கை என்னவா இருக்குங்க?
தமிழக முதல்வர் வந்து இதுக்கு வந்து நல்ல ஒரு முடிவு எடுக்கணுங்க. நல்லதை வண்டிகள்லாம் ரொம்ப சேதமாயிருக்கு, ரொம்ப மக்கள் நாங்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அங்கே வந்து கர்நாடகா வண்டிக்கு ரொம்ப பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இங்கே வந்து எந்த பாதுகாப்பும் கிடையாதுங்க. நாங்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கிறோங்க. ஒரு 100 வண்டி எங்கேயும் போக முடியாமல் சரியான பாதுகாப்பு இங்கே கொடுக்கவில்லைங்க.
குறிப்பாக உங்களுடைய வாகனம் தாக்கப்பட்ட தொடர்பாக அரசுக்கு ஏதாவது நிவாரணம் வேணும்னு சொல்லி ஏதாவது கேட்குறீங்களா?
இல்லை, நிவாரணம் வண்டிக்கு பார்த்து கவர்மெண்ட்டு பார்த்து செஞ்சால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. செஞ்சால் செய்யட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தொடர்ந்து இப்போ உங்களால் உங்களுடைய இயல்பு நிலை இப்போ திரும்பி இருக்கா? வண்டிகள்லாம் இயக்கப்படுதா தமிழகத்துக்கு?
இப்போ வந்து கர்நாடகா வண்டி மட்டும்தாங்க ஓடுதுங்க. டிஎன் வண்டி இன்னும் யாரும் பயந்துக்கிட்டு யாரும் போக மாட்டேங்கிறாங்க சார். இன்னும் பயம் இருக்குது சார், போக மாட்டேங்கிறாங்க. கலவரமாகும்னு சொல்லி பயந்துக்கிட்டு இன்னும் தெளிவான முடிவு வரலைங்க. பயந்துக்கிட்டு யாரும் போக மாட்டேங்கிறாங்க, போக முடியலைங்க சார்.
குறிப்பாக தமிழகத்திலிருந்து ஏராளமான லாரி ஓட்டுநர்கள் கர்நாடக மாநிலத்துக்கு வருகிறார்கள். குறிப்பாக கர்நாடக மாநிலத்தில் அந்த லாரி ஓட்டுநர்களுக்கு உரிய பாதுகாப்பு வந்து வழங்கப்படுவதில்லை சொல்லி லாரி உரிமையாளர்களோட கருத்தாக இருக்குது. ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News7 Tamil, Bangalore.